இந்த மாம்பழ குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் நான் கொஞ்சமாக ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் வழியாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். இதை மாம்பழ புளிச்சேரின்னு சொல்லுவாள், மாம்பழ குழம்புன்னு சொல்லுவாள், என்ன வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். மாம்பழம் வந்து ரொம்ப தித்திப்பு பழமாக இருந்தால் கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா மாம்பழம் புளிப்பாக இருந்ததுன்னா புளி தேவை இருக்காது. புளி பிடிக்காதவா கெட்டியாக தயிர் விட்டுக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். தயிரும் இல்லாமல் புளியும் இல்லாமல் ஆசிட்டிஸ் அப்படியே டேஸ்ட்டாக சாப்பிட்றதுனாலும் நம்ம சாப்பிட்லாம். இப்போ எண்ணெய் காயறது. எனக்கு நல்ல தித்திப்பு மாம்பழமாக இருந்ததுனால ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுட்டுருக்கேன். கொஞ்சமாக சாம்பார் பொடி, பெருங்காயம், மஞ்சள் பொடி, இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு துளியூண்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு தாளிக்க. வெங்காயம் பாருங்கோ, சேமியா மாதிரி கோடு கோடாக நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் தான் பெருசாக நறுக்கியிருக்கேன். மாம்பழம் வந்து ஃபுல்லாக நல்லா கனிஞ்ச பழம். நான் வந்து கத்தியால் லைட்டாக அப்படியே கோடு போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு அது பிரிஞ்சு வேகும். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு அரை மூடி, சின்ன அரை மூடி தேங்காய், 2 துண்டு இஞ்சி, கொஞ்சம் சீரகம், ஒரு 5 பச்சை மிளகா, அதுக்கு தேவையான கல் உப்பு வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சுடலாம். கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், 2 மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு லைட்டாக செவந்த பிறகு நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். இதுக்கு பூண்டு தேவையில்லை, பூண்டு போடணுங்கிறது இல்லை. உங்களுக்கு பிடிக்கும் பூண்டு போட்டால் பிடிக்கும்னா போட்டுக்கலாம். தக்காளியும் தேவையில்லை. அப்படி தக்காளி நல்லா பழுத்த ஒரு நாட்டு தக்காளியை அரைச்சி விடுறதா இருந்தால் புளி தயிர் ரெண்டுமே வேண்டாம். நான் இன்றைக்கி புளி தான் கொஞ்சமாக விடுறேன். ஏன்னா பழம் வந்து நல்லா தித்திப்பு பழமாக இருக்குது, அதனால் அப்படி விடுறேன். உளுத்தம்பருப்பு லைட்டாக செவக்க ஆரம்பிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃபுல்லாக நல்லா வதங்கணும், கிளாஸியாக வரணும். கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் கிளாஸியாக வதங்கிடுத்து. இந்த வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த புளிச்சாறு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது ப்ளஸ் அந்த சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம், இந்த வெங்காயத்துக்கு மட்டும் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு. நம்ம பச்சை மிளகா 4 5 வச்சுருக்கேன் நான், சின்னது தான் அது வதங்க அது இருக்குது. அதை தவிர இப்போ 2 வெத்த மிளகா தாளிச்சிருக்கோம். இதுக்கு மிளகெல்லாம் போடணுங்கிறது இல்லை. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்க, இந்த புளியெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக கொதி வந்துடுத்து. இந்த கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதோட நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுடலாம். ஒரு 300 mlக்கு இருக்கும் இது.
இது வந்து ஒரு கொதி வரும்போது நம்ம அந்த மாம்பழத்தை இதுக்குள்ளே போட்டுடலாம். கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதி வந்துடுத்து. வெங்காயம் இல்லாமல் நல்லா வெந்தாச்சு. அதே மாதிரி பச்சை வாசனையும் போயிடுத்து. இப்போ வந்து நம்ம அந்த மாம்பழத்தை முள்ள போட்டுடலாம் அதுக்குள்ளே நடுவில். அதுவே கொஞ்சம் நம்ம திருப்பி திருப்பி விடணும். இன்னும் கொஞ்சம் ஜலம் வேணால் விட்டுடலாம். விட்டுட்டு அடுப்பு வந்து மீடியமில் இருக்கலாம். மீடியமுக்கும் கொஞ்சம் பெருசாக கூட வச்சுக்கலாம். ஆனால் கிட்டக்க நின்றுண்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாம்பழத்தை பிரட்டி விட்டோம்னா சுற்றி இருக்கிற சதையெல்லாம் பிரிஞ்சு கொடுத்து கொதிக்க ஆரம்பிக்கும். நான் வந்து ஒரு அரை டம்ளர் அரை ஆழாக்கு பைத்தம்பருப்பு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுட்டுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ இதை மாம்பழத்தை பிரட்டி பிரட்டி விட்டுட்டு நம்ம தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம், உப்புலாம் வச்சு அரைச்சோம் இல்லையா, அந்த விழுது ரெடி பண்ணிக்கலாம். அதுவே அப்படியே கொதிக்க கொதிக்க எதழ் பிரியும். நம்ம லைட்டாக கோடு போட்டிருக்கனால நம்ம வேணும்னா லைட்டாக வேக வேக நம்ம பிரித்து விடலாம், திருப்பி திருப்பி விடலாம். விட்டுட்டு மாம்பழம் இந்த ஃபுல் சதையும் சேர்ந்து கெட்டியாக கொதிக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஜலம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லை சிம்மில் வச்சுக்கோங்க. வேகட்டும். பாருங்கோ, எதழெலாம் நல்லா பிரிஞ்சு அது தனித்தனியாக வேக ஆரம்பிச்சிருக்கு. இது ஏன் எதழை பிச்சே நம்ம போட்டுடலாமே அப்படின்னா அது ஒரு நிமிஷத்தில் வந்துடும். இது வந்து இந்த இடத்துல இதை வந்து தனியாக ஒருத்தர் சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எங்கள் ஆற்றுல எல்லாம் போட்டி நடக்கும், நான் தான் நீ தான்னு. யாரானு ஒருத்தருக்கு தான் இந்த அமிர்தம் கிடைக்கும். அதில் அவ்வளவும் புளி, உப்பு, காரம் எல்லாம் இறங்கிண்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரளவு கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறத போட்டுடலாம். இப்போ நான் மிக்சி ஜாரை லைட்டாக தண்ணி விட்டு அலம்பி ஊற்றிடுறேன். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு மீடியமில் இல்லைன்னா சிம்மில் வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த குழம்பு வந்து தண்ணியாக வேணும்னா நம்ம விடுற தண்ணி தான், இல்லைன்னா கெட்டியாக அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது வந்து சப்ஜி மாதிரி தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் கூட சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கு, பூரிக்கெல்லாம் கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து எல்லாமே நல்லா கொதி வந்துட்டதுனால நான் கொஞ்சம் சிம்மில் வச்சிட போகிறேன். சிம்மில் வச்சு கொதி வரட்டும். வருங்கோ, நல்லா கொதி வந்தாச்சு. மாம்பழத்து மேலே இருக்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் நான் இப்படி பண்ணி பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ நம்ம பருப்பை விட்டுடலாம். விட்டுட்டு நமக்கு எவ்வளோ வந்து சாலிடாக வேணுமா லிக்விடாக வேணுமா நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜலம் விட்டுக்கலாம். பருப்பை விட்டுட்டேன்.
பருப்பு விட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது இல்லை. கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 நிமிஷம் ஒரு 2-3 பபிள்ஸ் வந்துடுத்துன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சின்ன சின்னதாக பபிள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இங்கெல்லாம் வந்துடும் பபிள்ஸு. வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு சர்விங் பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம சாதத்தோட நெய் விட்டுண்டு சுட சுட சாப்பாடில் சாப்பிட வேண்டியது தான். இது ஆல்ரெடி நான் சொன்னேன், எல்லாத்துக்கும் சப்ஜியாக தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இன்ஸ்டெட் ஆஃப் புளி நீங்கள் நல்லா பழுத்த ஒரு பெரிய தக்காளியை மிக்சியிலேயே அரைச்சி கூட போடலாம். இல்லை இன்ஸ்டெட் ஆஃப் புளி கொஞ்சமாக கெட்டி தயிரை தண்ணி விடாமல் கடைஞ்சிட்டு விட்டுக்கலாம். இல்லைன்னா திரி திரியாக தெரியும், அசிங்கமாக இருக்கும். அப்போ வந்து கடைஞ்சிட்டு விட்டுட்டோம்னா டேஸ்டியாக இருக்கும். எல்லாமே வந்து மாம்பழத்தோட புளிப்பு இனிப்பை பொறுத்து தான் நம்ம அதெல்லாம் ஆட் பண்ணணும். இப்போ மாம்பழ புளிசேரி, மாம்பழ குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு அசத்துங்க viewers. Thank you, thanks for வாட்சிங்.